உன் கர்மாக்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருப்பதால் தான் நீ சோதனைகளை சந்தித்து கொண்டு வருகிறாய். ஒவ்வொரு சோதனையிலும் உன் கர்மங்களும் சேர்ந்து கழிகின்றது என்பதை மறந்து விடாதே. சோதனை காலத்திலும் துன்ப காலத்திலும் கூட உன்னை நீ வலிமையாக்கி கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அந்த துன்பத்தை நினைத்து கலங்கவோ சோதனையை நினைத்து பின்வாங்கவோ கூடாது. அத்தனையையும் எதிர்கொள்ளும் சக்தியை நான் உனக்கு தந்திருக்கின்றேன். உன் விதி மாறும் தருணம் இது. அதனால்தான் இந்த பதிவு இப்பொழுது உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கை சந்திக்கப் போகின்றது. ஆச்சரியத்தை காணப்போகின்றது. இந்த வேளையில்தான் நீ மிகவும் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். உனக்கான கடமைகளை பொறுப்புகளை எப்பொழுதும் தட்டி கழிக்காமல் சரியாக செய்து வா. யார் உன்னை தூற்றினாலும் சரி போற்றினாலும் சரி அதை சிறிதும் பெரிதாக நினைக்காமல் எல்லாவற்றையும் ஒரு அளவோடு பார்த்து நகர்ந்து கடந்து வர வேண்டும். முழுமையாக யாரையும் நம்பாமல் சற்று விலக்கியே வைத்து அவர்களை கவனிக்க பழகு. நம்பி ஏமாந்தது போதும் என்பதை காலம் ஒரு காலத்தில் உனக்கு கற்றுக் கொடுத்தது, அது மறந்து விடாதே. ஏமாற்றுபவர்கள் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் நீ ஏமாளியாக இல்லாமல் இருந்தால் போதும், அவர்களால் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. நம் கையில் தான் அனைத்தும் இருக்கின்றது. நாம் எப்படி இருக்கின்றோமோ எப்படி நடந்து கொள்கின்றோமோ அந்த விதத்தில் தான் நம் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நகர்கின்றது. நல்ல எண்ணங்களோடு நல்லதை செய்து வா. யாரிடமும் குற்றம் குறையை காணாமல் உன்னால் முடிந்தவரை அன்போடே அனைவரிடமும் பழகு. யார் என்ன நினைத்தாலும் நீ இறைவனை நினைத்து நல்லது மட்டுமே செய். நீ எதிர்பார்த்த முக்கிய விஷயத்தில்தான் ஆச்சரியம் உன்னை தேடி வரப்போகின்றது. நடக்காமலேயே இத்தனை நாள் இழுபறியாக இருந்தது. நீ ஒன்றை நினைத்து அதை செய்தாய். ஆனால் இப்பொழுது வேறொரு திசையில் அது தடைப்பட்டு சுழன்று கொண்டிருப்பதால் அடுத்த எந்த திசைக்கு செல்வது என்று தெரியாமல் நிலை தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய். இந்த தருணத்தில் தான் உன்னுடைய விதி இங்கே வேலை செய்ய வந்திருக்கின்றது. இப்பொழுது இறைவனின் மீது நீ அதிகமான நம்பிக்கையை கொள்ள வேண்டிய நேரம் இது. நம்பிக்கை இழக்கக்கூடிய விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்தாலும் என் மீதான பக்தி உன்னை அவற்றை கடந்து சென்று உன் வாழ்க்கையின் வெற்றிக்காக அவற்றையே மாற்றக்கூடிய நேரம் இது. ஒரு நாள் மாறும் எல்லாம் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கின்றது. அந்த நாள் எப்பொழுது வரும் என்கின்ற ஏக்கம் உன் கண்ணில் தெரிகின்றது. அந்த நாள் இப்பொழுதுதான். அந்த மிகப்பெரிய மாற்றம் வரப்போகின்ற நாள்தான் இது. எந்த ஒரு விஷயத்திற்கும் அதிக அளவு கலங்காமல் தைரியமாக நீ இருக்க வேண்டும். எத்தனை சவால்களை எதிர்கொண்டாலும் என்னால் அனைத்தையும் சமாளிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை உள்ளவன்தான் மேலும் மேலும் வெற்றியை காண்பவன். ஒரு சிறு விஷயத்தை கூட பெரிதளவாக நினைத்து துவண்டு போகின்ற பழக்கத்தை எல்லாம் விட்டுவிடு.
பயம் எப்பொழுதும் உனக்குள் வேண்டாம். அது உன் முன்னேற்றத்தை தடையாக்கும். துணிச்சலோடு எல்லா விஷயத்தையும் செய். அந்த துணிச்சல் ஒரு புது மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றம் ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் மாற்ற வேண்டியது என்னுடைய வேலை. எவனொருவன் துணிந்து தன் வாழ்க்கையை செயல்பட தொடங்குகின்றானோ அங்கே என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கும். நல்லொழுக்கமும் நல்லெண்ணமும் நல்ல குணங்களும் எப்பொழுதும் என்னுடைய அருளோடு சேர்ந்து உன் முயற்சிகள் ஒவ்வொன்றையும் வெற்றியாக மாற்றும். நல்லது நடக்கும்.